ஃப்ரெண்ட்ஸ், இந்தியன் வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு 3 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரியை பொறுத்த வரைக்கும் 35,000 ரூபாய் உங்களுக்கான ஃபஸ்ட்டு மந்த் சேலரியை வந்து இருக்கும். ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் மொழி வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 25 மார்ச்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. 38 மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ இந்தியன் பேங்க்லேருந்து பாருங்கள், ரூரல் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு 25 மார்ச்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் மொத்தமாக 3 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஃபேக்கல்ட்டி கேட்டகரி, அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறம் அட்டண்டர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபேக்கல்ட்டிக்கு வந்து பாருங்கள், குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள், நீங்கள் MSW, MAல வந்து பாருங்கள் ரூரல் டெவலப்மெண்ட்டு, MAல சோசியாலஜியோ இல்லைனா சைக்காலஜியோ இல்லைனா வந்து பாருங்கள் BScயில் வந்து வெட்டினரி, ஸோ BScயில் வந்து ஹார்டிகல்ச்சரல், BScலேயே அக்ரிகல்ச்சரல், அதுக்கப்புறம் BScயில் வந்து agri marketing, BA with BEd இந்த மாதிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் நாலேஜுமே உங்களுக்கு வந்து நல்லா வந்து இருக்கணும். ஸோ லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதே மாதிரி டைப்பிங்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இங்கிலீஷ் டைப்பிங் உங்களுக்கு இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்கள்கிட்ட வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க. கம்பல்சரி கிடையாது, இருந்துச்சுன்னா முன்னுரிமை கிடைக்கும். டிரைவிங் லைசன்ஸுமே இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், நீங்கள் BSW graduate டிகிரியில் வந்து பாருங்கள் BSW, BA, BCom இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு பேசிக்கான அக்கௌண்டிங் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ப்ரிஃபரன்ஸ் தருவாங்க, முன்னுரிமை தருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். MS office, Word, Excel பற்றிலாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்குமே வந்து டிரைவிங் லைசன்ஸ் உங்கள்கிட்ட இருந்தால் முன்னுரிமை வந்து தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அட்டண்டர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், நீங்கள் 10th மட்டும் நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். 10த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு தமிழ் வந்து கட்டாயமாக வந்து எழுத படிக்கலாம் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலை வந்து பார்த்தோன்னா இந்தியன் பேங்க்கோட ஒரு நிரந்தரமான வேலை கிடையாது. உங்களுக்கு வந்து கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 3 இயர்ஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராக்டில் இருக்கும். அதுக்கப்புறம் 1 இயர் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயத்தை வந்து நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஸோ இதில் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, கீழே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இங்கேயே வந்து பாருங்கள் அப்ளிகேஷனோட ஃபார்ம் இருக்குது. இந்த ஃபார்ம் தான் வந்து நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ ஃபேஸ் பண்ணி எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து ஃபாதர் நேமு, கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைக்கணும். அது எல்லாம் ஜெராக்ஸ் வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கள்ளக்குறிச்சி அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கரெக்டாக வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கோங்க. 25 மார்ச் தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு செலெக்ஷன் மெத்தட் வந்து பாருங்கள், ரிட்டன் டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் நாலேஜ், அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர் கேப்பபிலிட்டியில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பர்சனல் என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுலேயே வந்து பார்த்தோன்னா அதுக்கான செலெக்ஷன் மெத்தட் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள், இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். இந்த Notification, Application லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.